நாய் மோஷன் போயிடுச்சு, அதை கழுவுதா இல்லை நீ கழுவி விட்றியா, அதை விடாமல் கடிக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, மற்றொரு கை இருந்ததுன்னா நான் சொல்கிறது வந்து அந்த ஸ்னவுட், அதை மூக்கு பகுதி, அதை பிரெயின் அந்த இருக்கிற அந்த ஏரியா அந்த இருக்குன்னு சொல்கிறேன், அதில் ஓங்கி ஒரு குத்து குத்துனீங்கன்னா, சின்ன குழந்தைங்களாம் நாய் கடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்போவுமே லைஃப் லாங் அது ஒரு பயங்கர ஒரு ட்ராமா, ஒரு பயம், ஃபியர் இருக்கும். அதே டாக் லவர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதை ஷெல்டரில் வச்சு நீங்கள் வந்து பிடிச்சது வேக்சின் பண்ணுங்கள். கவர்மெண்ட்டில் எங்கே காசு இருக்குது? வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு தலைப்புனா ஒரு வித்தியாசமானது. அது என்னென்னா, நம்ம சுப்ரீம் கோர்ட் இப்போ ரீசெண்டாக தெருநாய்கள், அந்த ஸ்ட்ரே டாக்ஸை பற்றி ஒரு வேர்டிக்ட் கொடுத்ததை பற்றி தான் நம்ம பார்த்தோம். முதல்ல நான் 100% அதை ஆதரிக்கிறேன். இது வந்து ஒரு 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 வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு ஆர்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து டெல்லிக்கு மட்டும் கிடையாது, நம்ம சென்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் வரணுங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இப்போ நம்ம எல்லோரும் பேசணும்னா ஸ்ட்ரே டாக்னா நாய்க்கடி அது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். பட் அப்படின்னு கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இந்த தெருநாயோ இல்லை பெட் அனிமல்ஸாக வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் அதில் வரலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு முதல்ல வந்து நம்ம எல்லாருக்கும் என்னென்னா, நான் எப்போவுமே சொல்லுவேன், நாய்ங்கிறது ஒரு அனிமல். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். அது வந்து நன்றி உள்ளது அப்படின்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், நாய் நன்றி உள்ளதுன்னா நீங்கள் நல்ல மனிதர்களை நீங்கள் பார்க்கல. நல்ல மனுஷனை பார்த்தீங்கன்னா நாய் நன்றி உள்ளது, லாயலாக இருக்கும், அதெல்லாம் நம்ம பற்றி அதை பேசணும்னு அவசியமே இருக்காது. ஒரு நாய்ங்கிறது நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நானும் எனக்கும் நாயை பிடிக்கும். பட் ஆனால் இப்போ நாயோட தொல்லைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாருக்கும் என்னென்னா, தெருநாய்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது பார்த்திங்கன்னா அது கண்ட்ரோல் இல்லாமல் இப்போ வளர்ந்துடுச்சு. முன்னால் வேற மாதிரி இருந்திருக்கலாம், இப்போ கண்ட்ரோல் இல்லாமல் ஆகிப்போச்சு. அதே மாதிரி முன்னால் வந்துமே பார்த்தீங்கன்னா இந்த நாய்களோட தொல்லைகள் அது ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் ஆனால் இப்போ சிசிடிவி கேமராக்கெல்லாம் வந்த பிறகு தான் அதை டாக்குமெண்ட் பண்ண முடியுது. இப்போ இது வந்து நிறைய டாக் லவர்ஸ், டாக் ஹேட்டர்ஸ், இதில் அப்படி டாக் லவர் ஹேட்டர்ஸ் யாருமே கிடையாது. எல்லாருக்குமே நாயை பிடிக்கும். பட் இப்போ நாயோட தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போது ஒரு உதாரணத்துக்கு பேசணும்னா நம்ம சிம்பிளாக பேசணும், லாஜிக்காக பேசுகிறதா இருந்தால், இப்போ ஒரு நம்ம வந்து ஒரு எலி தொல்லை நிறையா இருந்தால் என்ன பண்ணுவோம், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மெஷர் எடுத்து தான் ஆகும். அதேமாதிரி ஒரு பேர்ட் ஃப்ளூ இல்லை அப்படிலாம் வந்து என்ன பண்ணுவோம், சிக்கன் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம அழிக்க தான் செய்கிறோம். அதே மாதிரி இப்போ ஒரு ஸ்டேஜ் வந்து வந்துடுச்சு அப்படிங்கிறதான் உண்மை. ஃபஸ்ட்டு வந்து நாய் வந்து வந்து அதனால் என்னென்ன தொல்லைகள் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு வந்து பப்ளிக்காக என்னெல்லாம் ஒரு தொல்லைகள்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது நாய் கடி. நாய் வந்து நம்ம தெருவில் நடந்து போகும்போது கடிக்கலாம். ஸோ அதனால் நமக்கு வந்து பல பாதிப்புகள் வருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கலாம். இப்போ டக்குன்னு ஒரு தெரு நாய் ஓடுது, இல்லை கிராஸ் பண்ணுது அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஆக்சிடென்ட். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ சென்னையிலே இப்போ நமக்கு தெரியும், கேட்டில், அதாவது இப்போ ஆடு மாடுலாம் வந்து நான் ரோட்டில் போனால் அதை பிடிச்சிட்டு போகிறாங்க. அதே மாதிரி தான் நாயும் அதே தான் வருது. அதே மாதிரி இப்போது சிலருக்குலாம் நாய் கடிச்சிது, எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்களாம் நாய் கடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்போவுமே லைஃப் லாங் அது ஒரு பயங்கர ஒரு ட்ராமா, ஒரு பயம், ஃபியர் இருக்கும். அதேமாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு தெருவில் நடந்து போகும்போதுக்கு ஒரு பயம், இல்லை ஒரு ஃபியர், அது என்ன ஒரு ஆன்சைட்டி, பதட்டம், நாய் கடிச்சிரும் அப்படிங்கிற பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் பப்ளிக்காக நமக்கு நடக்கக்கூடியது. இது தவிர ஹெல்த்து, இப்போ ஆஸ் அ டாக்டராக பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன டெஃபினெட்லி ஒரு நாய்ங்கிறது ஒரு ஹெல்த் இஷ்யூ. அதாவது ஹைஜீனை பற்றி இப்போ நம்ம பேசி ஆகணும். நிறைய பேருக்கு அந்த டாக் லவர்ஸ்க்கு தெரியாது. இப்போ நாய் வளர்க்குறவங்களுக்கு அதை பற்றி ரொம்ப தெரியறதில்லை. இப்போ நான் எப்போவுமே சொல்லுவேன், நாய் மோஷன் போயிடுச்சு அதை கழுவுதா, இல்லை நீ கழுவி விட்றியா அதை? ஸோ அதனால் கழுவாதனால சொல்லலாம், இயற்கையாக அதுக்கு வந்து அது மோஷன் இப்படி தான் வரும், அதுக்கு வந்து இயற்கையாக வந்து அது இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். பட் ஆனால் நாய் வளர்க்கும் போது அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா அது ஒரு ஸ்மெல் வரும், ஒரு பேட் ஸ்மெல். அது வந்து எல்லோரும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட் புதுசாக போகிறவங்களுக்கு அவங்களுக்கு தான் அது நல்லா தெரியும். ஸோ அன்ஹைஜீன், ஹைஜீனே அதில் கிடையாது. நாய் வந்து ஒரு அனிமல், அவ்வளோதான். அது வந்து நாய் மட்டும் இல்லை, ஒரு கேட்டு, பூனையாக இருக்கட்டும், இல்லை இப்போ பன்னி, அதெல்லாம் பாருங்கள், அது மேலே ஒரு பேட் ஸ்மெல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அன்ஹைஜீனிக்காக தான் இருக்கும். ஸோ அது ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாய் கடிச்சா ரேபீஸ். ரேபீஸ்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது வேக்சின் போட்டிருக்கலாம், வேக்சின் இருக்குது, இதெல்லாம் இருந்தாலுமே நிறைய டாக் வந்து இப்போ வீட்டில் வளர்க்குற நாய்க்கு வேக்சின் போடுவாங்க. பட் தெருவில் உள்ள நாய்க்கு இப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லோரும் டாக் லவர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதை ஷெல்டரில் வச்சு நீங்கள் வந்து பிடிச்சது வேக்சின் பண்ணுங்கள். கவர்மெண்ட்டில் எங்கே காசு இருக்குது, எவ்வளோ செலவாகும்? நீங்கள் ஒரு நாயை கொண்டு போய் ஸ்டெர்லைஸ் பண்ணி ஸ்டெர்லைசேஷனுக்கு எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ இது ஸ்டெர்லைசேஷனாக அதை கருத்தரிப்பு பண்ணுறது, ஃபேமிலி பிளானிங் பண்ணி விடுறதுங்கிறாங்க. அடுத்து வேக்சின் போட்டு அதை விடுங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பார்த்து நமக்கு மக்களோட ஹெல்த்தை பார்க்குறதுக்கே நமக்கு டைமும் பணமும் இல்லை. இதில் போய் எக்ஸ்ட்ராவாக இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து டூ மச், முடியாது, ப்ராக்டிக்கலாக முடியாத ஒரு பிரச்சனைகள். ஸோ அதே மாதிரி நாய் இப்போ அது மூலமாக பரவக்கூடிய வியாதிகள், இப்போ ரேபீஸை பற்றி சொன்னோம், அது மூலமாக டெட்டனஸ் பரவலாம், லெப்டோஸ்பைரோசிஸ், அதை ரேட் ஃபீவர் சொல்லலாம், அது பரவலாம். இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ம்ஸ், இன்டெஸ்டினல் வேர்ம்ஸ், அதில் வந்து ஹைடாடைட் சிஸ்ட் அப்படிம்பாங்க. நீங்கள் டாக்டர்ஸ்டே போனீங்கன்னா முதல்ல தான் ஹிஸ்ட்ரி கேட்கணும், வீட்டில் பெட் அனிமல்ஸ்லாம் இருக்கா? ஏன்னா பெட் அனிமல்ஸ்னால் பரவக்கூடிய வியாதிகளில் இந்த ஹைடாடைட் சிஸ்ட்டுங்கிறது ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது வந்து லிவர் அஃபெக்ட் பண்ணலாம், அப்டமன் அஃபெக்ட் பண்ணலாம், ஹார்ட் அஃபெக்ட் பண்ணலாம், லங்ஸ் அஃபெக்ட் பண்ணலாம், எங்கே வேணால் அஃபெக்ட் பண்ணும். இது வந்து ரொம்ப திரும்ப திரும்ப வரும். அதை வந்து ஒழிக்க முடியாமல் அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரவுண்ட் வார்ம், அது மாதிரி நிறைய என்ன சொல்கிறது, இப்போ புழுக்கள் பிரச்சனைகள், அடுத்தது டிக்ஸ், ஃப்ளீ அப்படிலாம் சொல்லுவாங்க, ஒட்டுண்ணிகள் பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த நாய்களுக்கு உண்டு. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நாய்ங்கிறது ஒரு அனிமல். அந்த அனிமலுக்கு எப்போ வந்து அது வந்து எப்படி அனிமலாக பிஹேவ் பண்ணணும்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது தவிர இப்போ எல்லாம் சொல்ல, நம்ம எல்லாம் சொல்ல எக்ஸாம் டைமில் வந்து ஸ்பீக்கர் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பாட்டு போட்டு எல்லாம் இது பண்ணுறாங்க. அதனால் அது ஹார்ட் பேஷண்ட்டுக்கெலாம் வந்து எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? இந்த இந்திரன் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, அது மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. பட் அதே தான் நாய் நைட்டு முழுவதும் கத்தும். உங்களுக்கு வந்து அது கத்தும் போது அது வந்து ஒரு நல்லதாக தெரியலாம். பட் ஏஜ்டு பீப்புள் அவங்களுக்குலாம் தூக்கம் வராது. ஒரு ஹார்ட் பேஷண்ட் அவங்களுக்கு நாய் கத்துறதுனால எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் அந்த ஒரு பாட்டு. அதே மாதிரி அது நாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெருவில் இருக்கிற குப்பைகள்லாம் கிளறி அங்கங்கே தூக்கி போடுறது, இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் அது பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால் எப்படி வச்சுக்கிட்டாலுமே நாய் அப்படின்னாவே அது தெருநாயாக இருக்கலாம், இல்லை வீட்டில் வளர்க்குற நாயாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது வந்து இப்போதைக்கு அது வந்து ஒரு மெனஸ், அதாவது ஒரு பெரிய பெரிய ஒரு சோஷியல் பிரச்சனை. அதனால தான் அதை சொல்கிறோம், அது நாய்ங்கிறது ஒரு நாய் தான். அதை வந்து நீங்கள் எப்படினாலும் அதை சொல்ல, சின்ன வயசில் எனக்கும் தான் நாய் பிடிக்கும், எல்லாருக்கும் சின்ன வயசாக இருக்கும்போது பிடிக்கும். நீங்கள் பெருசான பிறகும் உங்களுக்கு வந்து நாய் ரொம்ப பிடிக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் போச்சு நீங்கள் ஒழுங்காக பார்த்து வளர்த்துக்கலாம். பட் அதை வந்து தெருநாயை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது ஒத்துக்கவே முடியவே முடியாது. அதே மாதிரி இப்போ ஒரு நாய் கடிக்குன்னா என்ன பண்ணலாம்? சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்கிற மாதிரி தற்காப்பு முறையெல்லாம் வந்து இந்த நிறைய வீடியோக்கள் போடுவாங்க, அது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இப்போ பெண்களுக்கு அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாட்டாலும் நாய் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா முதல்ல பதட்டக்கூடாது. ஒரு நாய் கடிக்க வருது, தெரிஞ்சு கடிக்க வருதுன்னா பரவாயில்ல, பட் பின்னால் ஓடி வந்து அட்டாக் பண்ணுறதெல்லாம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நமக்கு ஒரு அன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டாக் வந்து ஏதோ ஒரு நாய் வந்து ஒரு காரில் போகுது, அடிபட்டுது, அடிபட்டு எந்திரிக்கும் போது பக்கத்தில் போகிறவங்களும் கடிச்சிட்டு ஓடுது. இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இப்போ கடிக்க வருது அப்படிங்கும் போது நான் என்ன பண்ணலாம்? ரொம்ப முடியாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வைட்டல் ஆர்கன்ஸ், கழுத்துக்கு மேலே உள்ள பகுதியில் நம்ம கடிக்க விடாமல் தடுக்கிறது தான் நம்மளோட முக்கியமான வேலையாக இருக்கும். ஸோ அதனால் கையை வச்சு இதை பிளாக் பண்ணலாம். கையுமே விரலை திறந்து வச்சுக்காமல் விரலை மூடிக்கிறது நல்லது. ஏன்னா விரலை கடிச்சிச்சுன்னா அதோட லாஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸோ விரலை மூடி நான் வந்து தடுக்கிறதுக்கு இப்படி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, அதையும் மீறி நம்ம கையோ காலையோ கடிக்குதுன்னா அது லெஸ்ஸாக, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நம்ம மேலே பாதிப்பு இல்லாமல் ஒரு கடியை கொடுக்க முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுமே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு மேலே கடிக்குது அப்படின்னா, விடாமல் கடிக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, மற்றொரு கை இருந்ததுன்னா நான் சொல்கிறது வந்து அந்த ஸ்னவுட், அதாவது மூக்கு பகுதி, அதை பிரெயின் அந்த இருக்கிற அந்த ஏரியா அந்த இருக்குன்னு சொல்கிறேன்ல, அதில் ஓங்கி ஒரு குத்து குத்துனீங்கன்னா அது விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அதை இன்னும் அக்ரஸிவாக கடிக்கவும் பண்ணலாம். But that is only way we can do. பதட்டப்படாமல் கையை மூடிட்டு முக்கியமான பாகங்களை பாதுகாத்துக்கிட்டு இதுமாதிரி கற்றுக்கலாம். இல்லை இப்போ வந்து ஒரு நாய் வந்து ஒருத்தர் வீட்டில் வளர்க்குற நாய் காலர்லாம் போட்டிருக்கு, அப்போ வந்து ஒரு குழந்தையோ எதையோ கடிக்குது அப்படின்னு நம்ம எப்படி பாதுகாக்கலாம்னா, ஒன்றே ஒன்று, காலரை பிடிச்சி இழுக்கும் பொழுது, கழுத்தோடு அப்படி இழுக்கும் பொழுது, அதுக்கு இருக்கும் பொழுது அந்த பிடி, அந்த கடிக்கிற பிடியை விடலாம். இது வந்து ரொம்ப கஷ்டம் ப்ராக்டிக்கலாக. ரொம்ப நம்ம வந்து 1 1 2 அப்படிங்கிறது ஃபார்முலா மாதிரி சொன்னாலுமே பட் ப்ராக்டிக்கலாக செய்கிறது கஷ்டமாக இருந்தாலும் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே, நாய் கடிச்சிருச்சு, நம்மளும் ஏதோ தடுத்ததை பார்த்துட்டு நம்மளே கடிக்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த கையை மூடி குத்தலாம், இல்லை மற்றவங்களை கடிக்கும்போது அந்த காலர்லாம் இருந்ததுன்னா ஏதாவது பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியது கடித்த இடத்த நல்லா சோப் அண்ட் வாட்டரில், சோப் அண்ட் வாட்டருக்கு ஈக்குவல் எதுவுமே உலகத்தில் கிடையாது, ஆன்டிசெப்டிக் உலகத்தில் கிடையாது. நல்லா ரன்னிங் டேப் வாட்டரில் சோப் அண்ட் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணி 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 நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் முதல்ல அது போங்க. அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சின்ன கிளினிக் எதுவாக இருந்தாலும் முதல்ல அங்கே போங்க. டாக்டர்ஸ் அவங்க பார்த்துட்டு அந்த அந்த நாய்க்கு வந்து அந்த கடி இருக்கிறதுல அவங்களும் அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. சில ரொம்ப டீப்பாக இருந்ததுன்னா தையல் போடுற மாதிரி இருக்கும், அதுவும் அவங்க தான் டிசைட் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. இது தவிர கண்டிப்பாக அந்த நாய்க்கு வேக்சினேட் பண்ணியிருக்கு, வேக்சினேட் பண்ணல, தெரு நாய், வீட்டில் வளர்க்குற நாய் கண்டிப்பாக டாக்டர் சொல்கிறபடி வேக்சினேஷன் போட்டுக்கோங்க. ரேபீஸ் வேக்சின் அதை வேக்சின் போட்டுக்கோங்க. இது தவிர டெட்டனஸ் வேக்சினும் போடுவாங்க, அது இருந்தாலும் அது போட்டுக்கணும். இதுதான் ஒன்று. அதேமாதிரி திருப்பி ஃபாலோஅப் வாங்கினாலும் அதை நம்ம ஃபாலோஅப் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் நாய்ங்கிறது தெரு நாய், வீட்டில் வளர்க்குற நாய் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அன்ஹைஜீன், அடுத்தது ரேபீஸ், இதை மாதிரி ஹைடாடிட் சிஸ்ட்டு, இதை மாதிரி வேர்ம்ஸு, இதெல்லாம் வர இன்ஃபெக்ஷன். அடுத்தது அது ஒரு எப்போவுமே ஒரு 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 என்ன சொல்கிறது, சின்ன குழந்தைங்களுக்குலாம் அது வந்து அது நக்கும், இல்லை அதுலேருந்து ஏதாவது ஒட்டுண்ணிகள் அந்த குழந்தைங்களுக்கு போகலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக கூட எதுவாக இருந்தாலும் அதுமாதிரி வரலாம். அந்த வளர்க்குறவங்களுக்கு அதோட ஸ்மெல்லு, அதோட ஹைஜீனை பற்றி தெரியாது. பட் புதுசாக போகிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் அழகாக அது நல்லா தெரியும். ஸோ அதனால் நாய்ங்கிறது ஒரு அனிமல். அந்த நாயை இப்போ கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துட்டோம். அதை அழிக்கணுமா ஒழிக்கணுமா அப்படிங்கிறதுலாம் ஒரு விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் டாக் லவர்ஸ் எல்லாருக்குமே நாயை பிடிக்கும், எல்லாருக்குமே அனிமல்ஸை பிடிக்கும். அது தூரத்துலேருந்து பார்க்குற வரைக்கும் அது நல்லது, தூரத்துலேருந்து பார்க்குற வரைக்கும் அழகு. அதனால் அதுமாதிரி எப்போவுமே நான் சொல்கிறதான், நாய் வந்து ரொம்ப வாய் இல்லாத ஜீவன். இப்போ வாய் உள்ள ஜீவனுக்குலாம் அப்போ நம்ம என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டில் யாராவது கடிபட்டு ரேபீஸில் இறந்தால் தான் அதோட வலி தெரியும். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் பார்க்காதனால அது உலகத்தில் நடக்கலன்னு கிடையவே கிடையாது. ஒரு ஜிஹெச் போங்க, எப்போ போனால் எவ்வளோ பேர் வந்து ஊசி போடுறாங்க, எத்தனை பேர் டெத்து நடக்குதுன்னு, நாய் கடிச்சு டெத்து, இல்லை பெட் அனிமல்ஸ்னால எவ்வளோ டெத்து, இல்லை ஸ்ட்ரே அனிமல்ஸ்னால எவ்வளோ டெத்துங்கிறது பாருங்கள். எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது, நாய் குறுக்க ஓடி வந்து எத்தனை பேர் கீழே விழுந்து அடிபடுறாங்க, எத்தனை ஃப்ராக்சர்ஸ் மண்டையில் அடிபட்டு எத்தனை பேர் செத்து போகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரியல, நம்ம பார்க்கலங்கிறக்காக உலகத்தில் நடக்கலை, மற்றவங்க சஃபர் பண்ணலன்னு கிடையவே கிடையாது. ஸோ அதனால் dog is an animal that has to be taken care. Time has come. Thank you.